அதாவது சுவர்க்கவாசி யார் என்று கேட்ட நேரம் இந்த பதில் வந்துட்டு. அடுத்த கேள்வி மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாரு, யா அல்லாஹ் ஃபஅலாஹும் மன்சிலா, சுவர்க்கத்துல ஆக உயர்ந்த அந்தஸ்து எது, ஆக உயர்ந்த அந்தஸ்து எது அப்படி என்று கேட்ட நேரம் அல்லாஹ் தாலா சொல்றான், சொன்னது அல்லாஹ் தாலா சொன்னதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உலாஇக்கல்லதீன அரத்து கரஸ்து கராமத்தஹும் பியதி, நான் அவர் அவர்களுடைய கண்ணியத்தை எனது கையால் நான் நட்டி வைத்திருக்கின்றேன். வஹதம்து அலைஹா, நான் அதை வந்து சீல் பண்ணி வச்சுக்கிறேன். ஃபலம் தர ஐனுன், எந்த மனிதனும் அதனை கண்டதில்லை. வலம் தஸ்ம உதுனுன், எந்த காதும் அதனை கேட்டதில்லை. வலம் யஹ்துர் அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் கற்பனைக்கு கூட வராது. அந்த அளவு உயர்ந்த அந்தஸ்துகளை நான் அவர்களுக்காக தயார் பண்ணி வைத்திருக்கிறேன். அது சொல்ல இயலாது, அது சொல்ல இயலாது என்று அல்லாஹு தாலா கூறியதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, இதுதான் சுவர்க்கம். இதே போன்று நாங்கள் ஹதீஸ்ல பார்க்கிறோம், இந்த சுவர்க்கத்துல வந்து அதாவது இன்ன ஃபில் ஜன்னதி மிஅத தரஜா, புகாரில ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறாவது இலக்கத்துல வருது. சுவர்க்கத்துல நூறு படித்தரங்கள் இருக்கு. சுவர்க்கத்துல நூறு படித்தரங்கள் இருக்கிறது. அஅத்தஹல்லாஹு லில் முஜாஹிதீன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில போராடுகின்றவர்களுக்காக அதனை அல்லாஹ் தஆலா தயார் செய்து வைத்திருக்கிறான். மா பைன தரஜத்தைன், அந்த ரெண்டு படித்தரம் ரெண்டு அந்தஸ்துக்கும் இடையில எவ்வளவு தூரம் தெரியுமா? கமா பைன ஸமாஇ வல் அர்த், வானம் பூமி அளவு, வானம் பூமி அளவு விசாலம். சுவர்க்கத்துல நூறு படித்தரங்கள் இருக்குது. அந்த நூறுல இரண்டு படித்தரங்களை எடுத்தா அந்த இரண்டு படித்தரங்களுக்கும் இடையில எவ்வளவு தூரம் அப்படின்னு சொன்னால் மா பைன ஸமாஇ வல் அர்த், பூமிக்கும் வானத்துக்கும் எந்த அளவு தூரமோ அந்த அளவு தூரம், அந்த அளவு இடைவெளி அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் இன்ன அஹ்லல் ஜன்னah, இதுவும் புகாரில மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறாவது இலக்கத்துல வருது. இன்ன அஹ்லல் ஜன்னா, சுவர்க்கவாசிகள் சுவர்க்கத்துக்குள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு, இல்ல சுவர்க்கவாசிகள் தானே, சுவர்க்கவாசிகளுக்குள்ளேயும் அந்தஸ்துகள் இருக்குது, குறைந்த அந்தஸ்து, கூடிய அந்தஸ்து. இன்ன அஹ்லல் ஜன்னா, சுவர்க்கவாசிகள் யதராஅவுன அஹ்லல் குரஃபி, அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அவங்க அண்ணாந்து பார்ப்பாங்களாம். யாரை பார்ப்பாங்க? மின் ஃபௌகிஹிம், அவங்களுக்கு மேலுக்கால பார்ப்பாங்களாம். மேலுக்கால பார்த்தால் அவங்களை விட அந்தஸ்துல உயர்வானவர்கள் மேலால இருப்பாங்க. அன்பத சகோதரர்களே, கமா யதரா அவுனல் கௌகப துர்ரி, பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற நட்சத்திரங்களை பார்ப்பது போல அவங்களை விட அவங்களை விட சுவர்க்கத்துல அந்தஸ்து கூடியவர்களை இவர்கள் அன்னார்ந்து பார்த்து கொண்டிருப்பார்கள் அப்படி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், லித்தஃபாதுலி மா பைனஹும், அவங்களுக்கு இடையில என்ன இருக்குதுன்னா சிறப்பு. இது இவங்களை விட அவங்க சிறப்புக்குரியவர்கள், சுவர்க்கவாசிகள். சுவர்க்கத்துக்குள்ளேயும் அந்தஸ்துகள்ல வித்தியாசம் இருக்கிறது அப்படி என்றதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். காலு யா ரசூலல்லாஹ், அப்ப சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, தில்க மனாசிலுல் அம்பியா லா யப்லுகுஹா கைருஹும். இப்ப நீங்க சொல்ற அந்த அந்தஸ்து உயர்ந்த அந்தஸ்துன்னு சொல்றீங்களே, அது வந்து நபிமார்கள் அந்தஸ்து தானே சொல்றீங்க, அதை வேறு யாரும் அடைய முடியாது தானே அப்படின்னு கேட்ட நேரம், கால பலா, அப்படி இல்ல, வல்லதி நஃப்சி பியதிஹி, எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக, ரிஜாலுன், அவங்க யாரு தெரியுமா? நபிமார்கள் அல்ல, ரிஜாலுன் ஆமனு பில்லா வஸத்தகுல் முர்சலீன். அவங்க யாருன்னு சொன்னால் அல்லாஹ்வை ஈமான் கொண்டவர்கள், ரசூல்மார்களை உண்மைப்படுத்தியவர்கள். அவங்க தான் அங்க அந்தஸ்துள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படி என்றத இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லி தருகிறது. அன்பான சகோதரர்களே, அப்ப இந்த சுவர்க்கம் என்பது ஒரு நாங்க கற்பனை செய்ய முடியாதது, இன்பங்கள் நிறைந்தது. ஆக குறைஞ்ச அந்தஸ்து எதுன்னு சொன்னால் இந்த உலகத்தை போல பத்து மடங்கு கிடைக்கக்கூடிய அந்தஸ்து அப்படின்றத நாங்க பார்க்கிறோம்.